பிரியா பூ வைக்கலையா? என்ன இப்படி நிற்கிற? கிளம்பு, மண்டபத்துக்கு கிளம்பணும். நைட்டே மண்டபத்துக்கு போயிட்டோம்னா தான் நம்ம காலையில் ரெடியாகி கரெக்டாக காது குத்தி நம்ம எல்லாத்தையும் வரவேற்க கரெக்டாக இருக்கும் பிரியா. வீட்டிலேருந்து நம்ம கிளம்பி போகலாம். இருந்தாலும் டக்குன்னு காலையிலே ரெடி ஆகணும்ல. இருந்தாலும் நைட்டே மண்டபத்துக்கு போகிறது தான் நல்லாயிருக்கும். ஏன்னா மண்டபம் புக் ஆயிரு புக் பண்ணியிருக்கோம், அப்போ அதானே கரெக்டாக இருக்கும். இல்லை நீ இந்த கிளம்புறேன். பூ வைக்கலன்னா என்ன, காலையில் கூட வச்சுக்கலாம்ல. என்ன பிரியா நீனு? சரி பிரியா, நான் ஜுவல் ஆர்டர் பண்ணியிருந்தேன்ல டென் பவுனு. நான் போயிட்டு என்ன எது ரெடி ஆயிடுச்சான்னு கேட்டு வரேன். எனக்கு நைட்டுக்குள்ளே வேணும் நான் கேட்டிருக்கேன். எத்தனை நாள் ஆச்சு சொல்ல தெரியுமா? டிசைன் மைனூட்டாக இருக்கும், அதனால அவங்க ஒன்று ஒன்றா பார்த்து ரெடி பண்ண லேட் ஆகும் போல். அதனால தான் இன்ன வரைக்கும் எனக்கு கொடுக்காம இருக்காங்க. சரி நான் போயிட்டு நகை கடையில் போயிட்டு நான் ஜுவல் ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துட்டு அப்படியே டேரெக்டாக மண்டபம் வந்துடுறேன். பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு அதே மாதிரி ஒரு பொ ஒரு பொட்டிக்கில் சொல்லியிருக்கேன். ட்ரெஸ்ஸு எவ்வளோ கண்ணி? அதுவா, அது ஒரு டென் தௌசண்ட் மேலே ஆயிடுச்சு, லெவன் தௌசண்ட் வந்துருச்சு. நல்ல ட்ரெஸ்ஸுன்னா ட்ரெஸ் அவ்வளோ அழகாக இருக்கும் பார்த்துக்கோ. சூப்பர் மாடல், நீ பார்த்துட்டு அசந்துருவ. ஆ அப்புறம் பிரியா, உனக்கு சாரீ ஸ்டிச் பண்ணது நீ கட்டிக்கிறியா இல்லை உன்னோட அப்பா அம்மா எடுத்துகிட்டு வர்றதை கட்டிக்கிறியா பிரியா? என்னதான் இருந்தாலும் அவங்க அப்பா அம்மா எடுத்துகிட்டு வர்றதான் தாய் மாமன் எடுத்துகிட்டு வர்றதான் பிள்ளைக்கு போடுவாங்க. தாய் மாமன் மடியில் வச்சு தான் காதும் குத்துவாங்க. அதே மாதிரி அவங்க எடுத்துகிட்டு வர சாரீ தான் நீயும் கட்டணும்னு நினைக்கிறேன். அதனால் நீ என்ன சொல்கிற பிரியா? நான் எடுத்துகிட்டு வந்து கட்டுறியா? நான் ஃபிஃப்டீன் தௌசண்ட்க்கு எடுத்துகிட்டு வந்தேன். நல்லா இருக்க சாரீ, சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் கூட ஆரி ஆரி ஒர்க் ப்ளவுஸே டென் தௌசண்ட் வந்துச்சு தெரியுமா? சாரீ கூட ஃபிஃப்டீன் தான், ஆரி ஒர்க்கு டென் தௌசண்ட். என்ன நியாயம் நினச்சி பாரு. அதை கட்டிக்கிறியா? சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன். ஏன் நீ இவ்வளோ காசுக்கு? நாங்களே எடுத்திருக்கோம்ல. சரி ஓகே. தான் அண்ணால எத்தனை மணிக்கு வராங்க பிரியா? உன் அண்ணன் அக்கா அம்மாலாம் கேட்டியா? கொஞ்சம் மார்னிங் சீக்கிரமே வர சொல்லிடுறேனே, அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா காலையில் ஒன்பது மணிக்கே காது குத்த நல்ல நேரம்னு சொல்லிட்டாங்க. நம்ம லேட் பண்ணக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன். இல்லை நீ நான் காலையில் சீக்கிரம் வர சொல்லியிருக்கேன். சரி ஓகே, வர சொன்னால் ஓகே தான். பேசிட்டீல்ல? ஆ பேசியாச்சு. நீ ஏன் உம்முனே இருக்க? இல்லை நீ சும்மா தான் உம்முன்னு இருக்கேன், வேற ஒன்றும். சரி பிரியா பாரு எப்படின்னு எதை பற்றி யோசிச்சுட்டே இருக்க? நான் தான் உன் கூடவே இருக்கேன்ல பிரியா, எந்த பிரச்சனையும் வராது. எல்லா விஷயத்துலையும் நான் என்கிட்ட நீ ஷேர் பண்ணிக்க. நான் சரி பிரியா, நீ கிளம்பிட்டுரு, எனக்கு நிறைய வேலை இருக்குது. நான் அதெல்லாம் போயிட்டு ட்ரெஸ்ஸை வாங்கணும், நகைக்கடையில் போயிட்டு நகை வாங்கணும், இதெல்லாம் நிறைய வேலை இருக்குது பார்த்துக்கோ. அதுக்கப்புறம் டெக்கரேஷனுக்கெல்லாம் சொல்லியிருக்கேன். அப்புறம் ப்ளே பிளேட் டெக்கரேஷன் டெக்கரேஷன் இன்னும் மண்டப டெக்கரேஷன் கிடையாது, அது உங்கள் பொறுப்புமா. பிளேட்டு பிளேட் டெக்கரேஷனுக்கு ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்துருக்கேன். பிளேட் எப்படியும் ஒன் ஹண்ட்ரட் அண்ட் ஒன் நூற்றி ஒரு பிளேட் சொல்லியிருக்கேன். அது எல்லாத்தையும் அவங்க ரெடி பண்ணிடுறேன்ட்டாங்க. எல்லாத்தையும் நைட்டுக்குள்ளே நான் அங்கே ரெடி ஆகி வாங்கி கொண்டு வந்து மண்டபத்தில் வைக்கணும். எனக்கு அவ்வளோ வேலை இருக்குது பார்த்துக்கோ. சரி நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்க இருங்க. பிரியா கூடது வரியா?
ஏன்னா ஒரு ஆளாக அலைய முடியாது. இல்லை அண்ணி, என்னால் வர முடியாது, நீங்கள் போயிட்டு வாங்க. ஆள் ஏதோ டல்லாகவே இருக்க. எனக்கு என்னமோ ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன் நடத்துறதுனால தான் உனக்கு இது மாதிரி டல்னஸ் இருக்கு என்னமோ எனக்கு தெரியல. ஆனால் இப்படி டல்லாக இருக்காத, நாளைக்கு ஃபேஸ் ஒரு க்ளோ இருக்காது. பார்லர் போனியா இல்லையா நீனு? வரியா இல்லைன்னா பார்லரில் விடுறே, முடிச்சுட்டு நான் வரும்போது உன்னை கூட்டிகிட்டு வந்துடுறேன். இல்லை நீ, நான் பார்லர் காலையிலே போயிட்டு வந்துட்டேனே. ஃபேஸ் க்ளோ இல்லையா? க்ளோ இருந்தாலும் இப்படி நீ மூஞ்ச ஒரு மாதிரி வச்சிருக்கியா, அதனால சொல்கிறேன். இல்லை நீ மார்னிங் தான் உங்கள் தம்பி கூட்டிகிட்டு போனாரு, போயிட்டு வந்துட்டேன் நான். சரி ஓகே, நானும் பார்லர் போனேன் தான், இருந்தாலும் ஒன்றும் எனக்கு சரியில்லை. மறுபடி போயிட்டு ஒரு கோல்டன் ஃபேஸ் பேக் போட்டுட்டு நல்லா ரெடி ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கேன். சரி பார்க்கலாம். ஓகே பிரியா, நிறைய வேலை இருக்குது, பாய். ஆ சரிங்க, நீ பார்த்து போயிட்டு வாங்க. ஆ ஓகே. நம்ம ஹஸ்பண்டோட கூட பிறந்த அக்கா இவ்வளோ பண்ணணும்னு நினைக்கிறாங்க, இவ்வளோ பண்ணுறாங்க. ஆனால் நம்ம கூட பிறந்த அண்ணே நம்ம கேட்குறது செய்ய மாட்டேங்குதில்ல. நம்ம என்ன கேட்குறோம்? ஒன்பது பவுன் போடுனேன்னு தானே நான் சொல்கிறேன், ஏன் கேட்க மாட்டேங்குது? ரொம்ப தான் பண்ணுது. எனக்கு அதுதான் கஷ்டம். நாளைக்கு வந்து எல்லாரும் முன்னாடியும் ஒன்றரை பவுனை கொண்டு வந்து போட்டால் எல்லாரும் சிரிக்க மாட்டாங்க? கண்டிப்பாக சிரிப்பாங்க. நம்ம சைடு உள்ளவங்க எல்லாருமே பணக்காரங்க. சாதாரண கிஃப்ட் பண்ணுறவங்க கூட மூணு பவுன் போடுவாங்க. ஆனால் அண்ணே ஒரு பவுனை கொண்டு வந்து அந்த செயினை போட்டால் நல்லாவா இருக்கும்? அதுவும் அந்த தோடு நல்லாவே இல்லை, பழைய டிசைன் மாதிரி இருக்குது, அதை எடுத்து வச்சுட்டு இருக்குது. ஒரு பக்கம் என்னடான்னா அண்ணன் இப்படி பண்ணுதேன்னு கோவம், வர வேணான்னு நான் சொல்லிட்டு வந்துட்டேன். இன்னொரு பக்கம் அண்ணன் வரலன்னா எல்லாரும் என்ன நினைப்பாங்க, அது ப அது மாதிரி தோணுது. சரி என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நடக்கிறது நடக்கட்டும்.
வாவ் கியூட்டு பிரியா, கியூட்டா இருக்க தெரியுமா இந்த சாரியில? அதுக்கு தான் சொன்னேன் நைட் நைட்டுக்கு இந்த சாரி சூஸ் பண்ணு, நல்லா பள பளன்னு மின்னுன்னு. கரெக்டாக நான் சொன்ன மாதிரியே சூஸ் பண்ணியிருக்க பிரியா. என்னாச்சு பிரியா, அழகா இருக்கேன்னு சொன்னா ஹாப்பியாவ? இன்னைக்கு ரொம்ப சைலண்டா இருக்க, என்னாச்சு?
ஒன்றும் இல்லைங்க.
திரும்பவும் உங்க அண்ணனை பத்தியா? என் அக்கா அது அழகா அவ என்னென்ன பண்றா தெரியுமா? நூத்தி ஒரு தட்டம் நினைச்சு பாரு, அவ்வளோ பண்றா. நீ ஏன் கவலைப்படுற? அவ கொண்டு வந்தா நமக்கு போதும், சரியா?
அதுக்காக இல்லை, என்னதான் இருந்தாலும் எல்லாரும் என்ன நினைப்பாங்க. ஆமாம் பாப்பா எங்க? பாப்பாவை ரெடி பண்ணவே மறந்துட்டேன். நான் பாட்டுக்கு ஏதோ ஒரு யோசனையில் எங்கனே நின்றுட்டு இருக்கேன் பாருங்களேன்.
எனக்கு தெரியும் நீ ஏதாவது டல்லா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பாப்பாவை நானே ரெடி பண்ணிட்டேன். பாப்பா கிளம்பி கார்ல உட்காந்துட்டா, நீ தான் காணும். வா மண்டபத்துக்கு போகணும்.
ஆ சரிங்க.
சரி பிரியா, திருப்பி திருப்பி பழசு நினைச்சிட்டு மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காத பிரியா. வா மண்டபத்துக்கு போகணும்னா போகணும், வா கிளம்பலாம்.
ஆ வரேங்க.
உங்க அண்ணன் வரவும் வேணாம், வந்தாலும் பரவாயில்ல வராட்டி பரவாயில்ல, நீ எதுவும் நினைச்சுக்கிறாத. என்ன அவன் யாரும் உன்னை பத்தி எதுவும் நினைக்க மாட்டாங்க, புரிஞ்சுதா? திரும்ப திரும்ப யோசிச்சு வச்சு உன் உடம்பு தான் வீணா போகும். வா வா வந்து கார்ல இரு.
ஆ வரேங்க.
amutha, இது ஓகே தானே? எனக்கு தெரிஞ்ச மாதிரி சீர் வாங்கினேன் amutha.
இதுக்கு என்னண்ணே, நல்லா தானே இருக்கு. இதுக்கு மேலே கூட வாங்குவாக? எப்படி பார்த்தாலும் தட்டே ஒரு பதினஞ்சு தட்டு வருது, போதும்னே.
ஆமா amutha, ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி வாங்கி
amutha தாச்சி, நீங்கள் வேணா பாருங்க, அந்த பிரியா மூஞ்சில காரி தான் துப்புவா. அவ நினைச்சது வேற வேற மாதிரி, ஆனால் நீங்களாம் பண்ணிட்டு இருக்கிறது வேற வேற மாதிரி. amutha தாச்சி, நீங்கள் வேணா பார்த்துக்கிட்டே இருங்க, அந்த பிரியா என்ன பண்ணுறான்னு. கண்டிப்பாக மூஞ்சில காரி துப்புறாளா இல்லையான்னு மட்டும் பாருங்க. நான் சொன்னால் உடனே உங்கள் அண்ணங்காரு கோவப்பட்டுக்கிட்டு என்னை அடிக்க வருவார், திட்டுவார். ஆனால் பாருங்க அத்தாச்சி, அவள் எப்படி கோவப்படுறான்னு மட்டும் பாருங்க.
பாரு amutha, இப்படி தான் அந்த சுந்தரி பேசுது. வா சுந்தரி, போய் ஜாமான் செட்டெல்லாம் வாங்கிட்டு வருவோன்னு கூப்பிட்டேன், வருவேனான்றுச்சு. கடைசியில இப்ப பேசுற பேச்சை பத்தியா, சொல்றத பத்தியா, என்னென்ன சொல்லுதுன்னு பத்தியா?
சுந்தரி, ஏன் சுந்தரி, அவங்க நாத்தனார் வீடு இவங்க வீட்டை விட சரியான பணக்காரவங்க. நீங்க வேணா பாருங்க, இது என்ன சீரு, அவங்க நாத்தனார் வீடு கொண்டு வருவாங்க பாருங்க சீரு. அதை பார்த்து அசந்து போக போறிய, தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கிய. நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஒன்று பண்ணுனா அவ கேட்ட மாதிரி பண்ணணும், இல்லையா எதுவும் பண்ணாமல் பேசாமல் வீட்டில் இருந்துக்கணும். தேவையில்லாமல் இதெல்லாம் கொண்டு போய் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வர்றதுக்கு பேசாமல் இருந்துக்கலாம். நான் அதை தான் சொல்கிறேன்.
amutha பேசுறத பத்தியா? அந்த சுந்தரி ஏட்டிக்கு போட்டியாவது பேசுது amutha. எப்படி பண்ண முடியும்? நம்மகிட்ட என்ன அவ்வளோ காசா இருக்கு ஒரு வேலை பண்றதுக்கு? சொல்லு.
ஐயோ, அவளால் நீங்கள் ஏன் சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க சுந்தரி? அவங்க என்ன பேசினாலும் பேசிட்டு போட்டு சுந்தரி. ஏதோ நம்மளால் முடிஞ்சதை நம்ம கொண்டுட்டு போக போகிறோம், அவ்வளவுதான். அவள் பேசுனா என்ன, பேசாட்டி என்ன, பேசுனா பேசிட்டு விடு. ஆ
அப்படியா பேசுகிற போதே எல்லாரும் முன்னாடியும் சொல்லு amutha. ஏன்னா நம்ம என்ன கூட பிறந்த பொறப்பு இல்லையா? நம்மளை போய் எல்லாரும் முன்னாடி அந்த மாதிரி பேசிருமா பிரியா? எனக்கு அந்த தைரியம் இருக்கு. எல்லாரும் முன்னாடி நம்மளை பற்றி ஒன்றும் குறை சொல்லாதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே சொன்னுச்சுன்னா அப்போ பார்த்துக்குவோம்.
இல்லை amutha தாச்சி, நான் சொல்ல வேண்டியதாக சொல்லிட்டேன். நாளைக்கு நடந்ததுக்கப்புறம் ஐயோ சுந்தரி அப்படி சொன்னாலே இப்படி சொன்னாலே நம்ம கேட்டிருக்கலாமே, தேவையில்லாமல் கேட்காம வந்துட்டோமே, இப்படி ஆயிடுச்சே அப்படி ஆயிடுச்சேன்னு நினச்சி நினச்சி கவலைப்படக்கூடாது. ஆமாம், சொல்கிறத நான் சொல்லிட்டேன் அத்தாச்சி. பேசாமல் இரு சுந்தரி. நல்லது நல்ல விஷயத்துக்கு ஜாமான் செட்டு வாங்கியிருக்கிறோம். அது ஏதோ அவசகுணம் ஆகிற மாதிரி பேசவும் தான் அண்ணன் கோவப்படுது, மற்றபடி ஒன்றும் இல்லை. நீ பேசாமல் இரு, அது போதும். என்ன
சரி amutha, உன் வீட்டுக்காரர் திட்டினாலே திட்டுவாரு. என்ன காது குத்துக்கு போக சொல்லிட்டாரா இல்லையா?
அவர் கிடக்குறாருனே, போக சொல்லாமல் என்ன பண்ணுறாரு? போக சொல்கிறாரோ சொல்லலையோ, நான் பாட்டு கிளம்பி வந்துடுவேன். என்னே காலையில் நீ போகும்போது என்னையும் சேர்த்து கூட்டிகிட்டு போயிரு.
அதெல்லாம் நான் கூட்டிட்டு போயிடுறேன், நீ வந்துரு கரெக்டா.
சுந்தரி, சேலையெல்லாம் அயன் பண்ணிட்டியாம்மா? இல்லை amutha தாச்சி, இப்போதான் சேலை அயன் பண்ணுது. எனக்கு வரதுக்கே விருப்பம் இல்லை. இந்த மனுஷன் தான் நோய் நோய் நோயிட்டு வர சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காரு. அதனால யோசிக்க வேண்டியதாக இருக்குது.
இங்கே பாரு, நான் மட்டும் போய் அங்கே நின்னேன்னா அது ரொம்ப தப்பு. ஏன்னா கல்யாணம் ஆகாட்டி கூட பரவாயில்ல, எனக்குன்னு கல்யாணம் ஆகி பொண்டாட்டி நீ இருக்கிற, நீ இல்லாமல் நான் போய் அங்கே தனியாக நின்னா நல்லா இருக்குமா?
சொல்லு சுந்தரி, நல்லா இருக்குமா? அதனால தான் நான் சொல்கிறேன், நீ என்ன கேட்க மாட்டேங்கிற?
சரி சரி வர்றேன். ஏன் இப்போ கோவப்பட்டு கத்துறிய சும்மா? சரி, எனக்கு அதனால தான் கோவமாக வருது. ஆமாம்.
இப்படி தான் அமுதா பேசி பேசி கடுப்பு ஏற்றுது. ஏன் அமுதா சண்டை கிண்டை வந்துடாதுல்ல நாளைக்கு? எனக்கு ஒரு பக்கம் பயமாக வேற இருக்கு. ஏதாவது இந்த பிரியா பிள்ளை ஆளுக கூட்டத்துக்கு முன்னாடி ஏதோ மானங்கெட்டத்தனமாக பேசி பிடிச்சி அப்படின்னா நமக்கு கோவம் தாங்காது.
அதுவாங்க கண்டிப்பாக பேசுவா. நீங்கள் வேணால் நல்லா பாருங்க, அவள் பேசுகிறாளா இல்லையான்னு மட்டும் நல்லா பாருங்க. கண்டிப்பாக அவள் பேசுவா பேசுவா பேசுவா, நான் அடிச்சு சொல்கிறேன். ஏனே பேச மாட்டானே, நாலு பேர் முன்னாடி நம்மளை அசிங்கப்படுத்துவாளா? என்னதான் இருந்தாலும் கூட பிறந்த பொறப்பு இல்லையா நம்மலாம்? அப்படிலாம் பேச மாட்டானே. ஏதோ நம்மக்கிட்ட தான் அப்படி கோவப்பட்டுட்டு போகிறா வர்றா, மற்றபடி கூட்டத்துலலாம் அப்படி பேச மாட்டா. நீ வேணா பாரு.
எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அண்ணன்னு என் மேலே உன் மேலே கோவப்படுதோ இல்லையோ, என் மேலே உசுரையே வச்சுருக்கோம். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம் என்ன பண்ணுதுன்னு.
எனக்கு தெரிஞ்சு பிரியா எதுவும் பேச மாட்டானே. பார்க்கலாம் என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான்னு தெரியல. ஏனே ரெடியாக எல்லாத்தையும் பையில எடுத்து போடுங்க. சுந்தரி என்னம்மா, அம்மா வந்ததும் பையில எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து போடுங்க. அங்கே நம்ம போயிட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா இங்கேயே எடுத்து வச்சுட்டு அங்கே கொண்டு போக முடியாது.
ஏம்மா அப்படி சொல்ற? ஒரு டாடா ஏசில பின்னாடி எடுத்து வச்சுட்டோன்னு வையே, அது பாட்டுக்கு இருக்கும். மெது மெதுவாக போயிட்டு வீட்டில் எடுத்து அப்படியே ச- அப்படியே வச்சுக்கலாம். இங்கனே இருக்கட்டும், ஏதாவது போட்டு மூடி வச்சுக்கலாமா?
ஓ அப்படி சொல்றியானே, சரி அதுவும் நல்ல ஐடியா தான். பாரு எப்படின்னு.
ஆமாம்மா, நானும் அதான் நினச்சேன். சரிம்மா, சரி பார்க்கலாம். சரிம்மா அமுதா, போயிட்டு வரியா?
ஆ சரிண்ணே, நீயும் சுந்தரி சண்டை போட்டுக்காம இருங்க போதும்.
சுந்தரி தாம்மா ஏதாவது பேசுது, இல்லைன்னா நான் ஏன் சுந்தரி கிட்ட சண்டை போட போறேன் சொல்லு? சுந்தரி ஏதாவது பேச போய் தான் சுந்தரிக்கும் எனக்கும் சண்டை வருதே தவிர நானா எதுவும் சுந்தரிகிட்ட எதுவும் சண்டை போட மாட்டேம்மா. சரிம்மா, நீ பத்திரமா போயிட்டு வா.